ஹாய் ஹாய், இது one of the my family function. காலையில் அண்ணன் வீட்டில் முகூர்த்த கால் ஊனினதுக்கப்புறம் ஒரு 10 மணிக்கு மேலே வந்து மாமா வீட்டுக்கு போயாச்சு. மாமா பொண்ணுக்கும் முகூர்த்த கால் ஊனிட்டு நலுங்கு வச்சு வளையல் போடுவாங்க. அத்தை முறையில் உள்ளவங்க, நாத்தனார் முறையில் உள்ள நாங்களாம் கொஞ்சம் ஸ்பெஷல். நாத்தனார் அம்மா வந்து அத்தைங்கிறதுனால அவங்க வந்து தட்டை வச்சு கொடுத்தாங்க. இவங்க தான் வந்து கல்யாண பொண்ணு. நான் பார்த்த நாளையிலேருந்து இந்த மேடம் இப்படி தான் இருக்கிறாங்க, ஊறவே மாட்டேங்கிறாங்க. நானும் சொல்லிட்டேன், ஏன் சதைய வேணாலும் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கடி, நான்லாம் மோந்து பார்த்தாலே குண்டாயிடுறேன், நீலாம் எப்படி இப்படி இருக்கிற அப்படின்னு 4 எலும்பு வச்சு மேடம் உயிர் வாழ்ந்துட்டுருக்கு. அவங்க தாய் மாமா வீட்டில் நலுங்கு வச்சு சோறாக்கி போட்டு வளையல் போடுவாங்க. இதுதான் எங்கள் ஊர் பழக்கம். அப்புறம் அம்மாவுமே வளையல் போட்டாங்க. அப்புறம் நாங்கள் எல்லாருமே வந்து அவளுக்கு வந்து சேர்த்து வளையல் எல்லாமே போட்டு விட்டாச்சு. இதுவுமே family function, அதுவுமே family function. யார் வீட்டுக்கு எங்கே போகிறது எப்படி போகிறதுன்னு தான் தெரிய மாட்டேங்குது. ரெண்டு வீட்டுக்கும் போயிட்டு போயிட்டு ஓடியாந்துட்டு இருக்கிறோம். இது வேறு அங்கே சாப்பிட்டுட்டு இங்கே சாப்பிடல, இங்கே சாப்பிட்டுட்டு அங்கே சாப்பிடலாம், அது வேறு ஒரு பெரிய பிரச்சனையாயிடும். எல்லா வேலையும் முடிச்சுட்டு அடுத்து வந்து மேரேஜுக்கு ரெடி ஆக வேண்டியதுதான். வெனஸ்டே அன்றைக்கி தான் வந்து மேரேஜ். இங்கே லோக்கலில் தான் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்கேயாவது ஊர் பயணம் போகணுன்னா தான் எங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய், கீப் வாட்சிங்.